1987ஆம் ஆண்டு டிசம்பர் 23ஆம் தேதி தனது ராமாபுரம் வீட்டில் இரவு உறங்கிக் கொண்டிருந்தார் எம்ஜிஆர். இரவு 12:30 மணியளவில் நெஞ்சுவலி என்று தண்ணீர் வாங்கி குடித்தார் புரட்சித் தலைவர். உடனே மயக்கமடைந்து கீழே சரிந்தார். மருத்துவர்கள் விரைந்து வந்து சிகிச்சை அளித்தும் சிகிச்சை பலனின்றி 24ஆம் தேதி உயிர் நீத்தார் நம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். பொதுமக்கள் அஞ்சலி செலுத்துவதற்காக ராமவரம் தோட்டத்தில் இருந்து எம்ஜிஆரின் உடல் ராஜாஜி மண்டபத்திற்கு கொண்டு வரப்பட்டது. அங்கே லட்சக்கணக்கான மக்கள் அஞ்சலி செலுத்தி கண்ணீர் விட்டு அழுதனர். ராஜாஜி மண்டபத்தில் இருந்த எம்ஜிஆரின் உடலின் அருகே ஜெயலலிதா 2 நாளாக அமர்ந்திருந்தார். இராணுவ வாகனத்தில் எம்ஜிஆரின் உடல் ஏற்றப்பட்ட போது ஜெயலலிதாவும் அந்த வாகனத்தில் ஏற முயற்சித்தார். உடனே இருந்தவர்கள் அவரை கீழே தள்ளிவிட்டனர். நடு ரோட்டில் விழுந்தார் ஜெயலலிதா. எம்ஜிஆரின் இறுதிச் சடங்கு முடிந்தவுடன் கலங்கி போன ஜெயலலிதா தன் போயஸ் தோட்டத்தில் உள்ள வீட்டுக்குள் நுழைந்து கதவை பூட்டிக்கொண்டு 4 மணி நேரம் கழித்து வெளியே வந்தார். அதன் பிறகு அவர் எடுத்தது அரசியல் விஸ்வரூபம்.